காவியத் தலைவன் குரு. குரு என்றொரு பெயர் வெறும் சொல்லல்ல, அது புரட்சியின் தீ, அது பொங்கிடும் கடல் அது. மாமன்னன் வாழ்வில் மண்ணில் உதித்தவனே, மக்கள் மனதில் என்றும் நிலைத்தவனே, அடக்குமுறை கண்டு ஆர்த்தெழுந்த சிங்கம், அநீதியை எதிர்த்த அசராத வீரன், பாமரனின் குரலாய் பார்முழுதும் ஒலித்தான், சமத்துவ சமுதாயம் சமைக்கவே உழைத்தான், பல் பாரபட்சம் இல்லாமல் புதுயுகம் படைத்தான். கல்விக்கு கரமாய், உரிமைக்கு கேடயமாய், காலங்கள் கடந்தும் நிற்கும் ஒரு காவியமாய், பல்லாயிரம் நெஞ்சில் பதித்தவன் நீ குரு, பாதை வகுத்தவன், பலரின் உயிர் நீ குரு. உன் நினைவு நாளில் உறுதி கொள்வோம் நாங்கள், உன் கனவை வெல்வோம், உயர்த்திடுவோம் நாங்கள். புரட்சி போராளி, பூமிக்கு வந்த தேவன், புதிய சரித்திரம் படைத்த எங்கள் தலைவன். குருவின் புகழ் வாழ்க! அவர் கனவுகள் வெல்க! தலைமுறைகள் தாண்டி அவர் தியாகம் ஒளிர்க!